ஹாய் ஹலோ எல்லோருக்கும் வணக்கம். வாங்க இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்? இன்றைக்கி வந்து டைம் மேனேஜ்மெண்ட் பற்றி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். அதாவது எல்லாத்துக்குமே டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் தான், அது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். நான் புதுசாக சொல்லணும்லாம் ஒன்றுமே கிடையாது. ஸோ இந்த டைமை நம்ம எங்கெங்கே வேஸ்ட் பண்ணுறோம், எப்படி வேஸ்ட் பண்ணுறோம், அது எப்படி நம்ம சேவ் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம எந்த இடத்துல டைமை வேஸ்ட் பண்ணுறோன்னு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக இந்த கவனச்சிதறல் தாங்க நம்ம வேஸ்ட் பண்ணுவோம். இப்போ நம்ம ஒன்றுமே கிடையாது, நம்ம ஒரு வேலை செய்கிறோம் அப்படின்னா அந்த வேலையை விட்டுட்டு ஏதாவது ஒரு ரீல்ஸ் பார்க்குறது, சரி அஞ்சு ஒரு அஞ்சு நிமிஷம் ரீல்ஸ் பார்க்கலாம், இல்லைன்னா ஏதாவது நோட்டிஃபிகேஷன் வரும் அதை பார்க்கலாம் அப்படின்ட்டு அதில் ஒரு பத்து நிமிஷம் போயிடும். இல்லை நம்ம இப்படி வீட்டு வேலையே செய்கிறோம், இதில் ஏதாவது பாட்டு கேட்கலாம் அப்படின்னு தோணுச்சு அப்படின்னா நம்ம பாட்டு போடுவோம். பட் அதில் நம்மளுக்கு வந்து பிடிக்காத பாட்டு வந்துச்சு அப்படின்னா சரி இன்னும் வேறு ஏதாவது பாட்டு போடலாம் அப்படின்னு மொபைல் எடுத்துக்குவோம். இந்த மாதிரி தான் நிறைய டைம் வேஸ்ட் ஆகும். இன்னொன்று வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நேரத்தில் ஒரு வேலையை செய்யுங்க. நம்ம மல்டி டாஸ்க் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த வேலை கொஞ்சம் அந்த வேலை கொஞ்சம் அப்படிலாம் கிடையாது. இப்போ நம்ம சமையலே பண்ணுறோம் அப்படின்னா நம்ம கிச்சனில் நம்ம குழம்பெல்லாம் வச்சுட்டு அது ஒரு பத்து நிமிஷம் ஆகும் அப்படின்னு அந்த வேலையை முடிச்சிருவோம். நம்ம அது டென் மினிட்ஸ் ஆகும் அப்படிங்கிற பட்சத்தில் தான் நம்ம செல்ஃபு க்ளீன் பண்ணுறது அந்த மாதிரிலாம் நம்ம எல்லாமே பண்ணிகிட்ருப்போம். அந்த மாதிரி பண்ணலாம். ஸோ அரைகுறை வேலை நம்ம செய்யக்கூடாது. அதில் வந்து நம் நம்மளுக்கு நிறையா டைம் வேஸ்ட் ஆகும், திரும்ப அந்த வேலையை நம்ம பண்ணுற மாதிரி இருக்கும். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா அடுத்தது வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிற பிளான் கண்டிப்பாக இருக்கணும். கண்டிப்பாக இல்லை இன்றைக்கி அதாவது உங்களுக்கு நம்ம நம்மளுக்கு பிளான் போட தெரியல, நம்மளுக்கு நாளைக்கு என்ன வேலை இருக்குன்னே தெரியல அப்படின்னா, பட் நம் மொதல் நாள் நம்ம என்ன வேலை செஞ்சோமோ அதை சார்ந்து கண்டிப்பாக அடுத்த நாள் ஏதாவது ஒரு வேலை இருக்கும். அது முக்கியமான வேலையாக இருந்தால் கண்டிப்பாக அதை காலையிலேயே நம்ம முடிச்சிடணும். அதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டனு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா வேலையை வந்து நம்ம ஷேர் பண்ணிக்கணும். இப்போ வீட்டில் பெண் குழந்தைங்க இருக்காங்கன்னா நீங்கள் கூட்டுங்க, நான் பாத்திரம் விளக்குறேன், அந்த மாதிரி வீட்டில் வந்து ஷேர் பண்ணிக்கலாம். நாமளே தான் எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையவே கிடையாது. அதில் வந்து உங்களுக்கு டைம் சேவ் ஆகும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது உங்களுக்கு ஏதாவது இன்னொருத்தர் வேலை கொடுத்தாலோ இல்லை இதை செய்யணும் அதை செய்யணும் அப்படின்னு சொன்னாலோ கண்டிப்பாக இந்த வேலையை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லுங்கள். ஏன்னா கண்டிப்பாக குடும்பத்தில் இருக்கும்போது பொண்ணுங்க வந்து நான் இந்த வேலை செய்ய மாட்டேன் அப்படின்னு நோ சொல்லவே முடியாது. அதில் நிறையா பிரச்சனைகள் வரும். ஸோ அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா இந்த வேலையை நான் செய்கிற வேலையை நான் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நான் செய்கிறேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லிக்கலாம். அது யாருக்குமே வந்து மனசு வந்து ஹர்ட் பண்ணாது. ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நாம் டைம் கொடுத்துக்கணும். கண்டிப்பாக இத்தனை வேலையை நம்ம செய்யணும் அப்படின்னா நம்மளோட உணவை வந்து கரெக்டாக நம்ம டயட்டோடு நம்ம எடுத்துக்கணும், பேலன்ஸோடு எடுத்துக்கணும். ஸோ அதனால் கண்டிப்பாக காலையில் எந்திரிச்சதுலேருந்து நீங்கள் என்ன சாப்பிட்றீங்க, நல்லா ஹெல்த்தி ஃபுட்டாக சாப்பிட்றீங்களா அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கோங்க. அதாவது நாம் வாரம் ஃபுல்லாக என்ன சமைக்கிறோம் சமைக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு பிளான் பண்ணுவோம். ஸோ அது மாதிரி இல்லாமல் நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, வாரம் ஃபுல்லாக நான் என்ன சமைச்சேன் அப்படிங்கிறத லிஸ்ட் போட்டுட்டு அடுத்த வாரத்தில் வேறு ஏதாவது நம்ம சமைக்கலாம், புதுசாக சமைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நான் பிளான் பண்ணிப்பேன். புதுசாக நம்ம சமைக்க சமைக்க ஒரு சின்னதாக ஒரு சட்னி கூட கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நம்ம பார்த்து சமைக்கிறோம் அப்படின்னா அதுவே நம்மளுக்கு வந்து கொஞ்சம் அடுத்த வேலை செய்கிறதுக்கு நம்மளுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து டைம் மேனேஜ் பண் பண்ணலாம். ஏதாவது செய்யணும், புதுசாக செய்யணும் அப்படின்னா அந்த வேலையை வந்து நீங்கள் காலையிலேயே முடிச்சிருங்க. காலையில் சமைக்கும்போது அதுக்கு உண்டானதை நம்ம நைட்டே நம்ம ரெடி பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அதில் நிறைய டைம் வந்து சேவ் ஆகும். எப்போவுமே வீட்டை வந்து ஒட்டு மொத்தமாக எடுத்து போட்டு க்ளீன் பண்ணக்கூடாது. நம்ம இது மாதிரி பண்ணுறோம் அப்படின்னா நான் வந்து என்ன பண்ணுவேன்னா, இது வீக்லி ஒன்ஸுக்கு ஒரு ஆஃப் அன் ஹவர் தான் தேவைப்படும். ஆனால் டெய்லியுமே ஒரு பத்து நிமிஷம் செல்ஃப் எல்லாத்தையுமே இருக்கிறத எடுத்து வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் நான் வந்து இது க்ளீன் பண்ணிக்குவேன். அது மாதிரி உங்களோட வீடு எவ்வளோ பெருசோ அதை பொறுத்து நீங்கள் வந்து பிளான் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக வீடு க்ளீனாக இல்லை அப்படின்னா அதுலேயே பாதி மைண்டு வந்து ரொம்ப டிஸ்டர்ப் ஆகிடும். நம்ம எந்த வேலையுமே செய்ய முடியாது. நம்ம என் அதாவது நம்ம வீடு க்ளீனாக இருக்குது அப்படின்னா தான் நம்ம அடுத்த ஸ்டெப்புக்கு நம்மளுக்கு என்ன பிடிச்சிருக்கு, நம்ம என்ன கோல் நோக்கி போகிறோம் அப்படிங்கிறத பற்றியே நம்ம யோசிக்க முடியும். ஸோ நான் அப்படி தான், நிறைய பேர் அப்படி தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இன்னொன்று என்னென்னா, முக்கியமான உங்களுக்கு ஒரு வேலை இருக்குது, உங்களோட கோல் அதுதான் அப்படின்னா அந்த வேலையை நீங்கள் காலையிலேயே பிளான் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் முக்கியமான வேலையெல்லாம் நீங்கள் காலையிலேயே பிளான் பண்ணி நீங்கள் வந்து செஞ்சிட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து உங்களுக்கு ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்கும். நம்ம இவ்வளோ வேலை செஞ்சிட்டோம், இந்த வேலை முக்கியமான வேலையை முடிச்சிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு அதிலேயே வந்து டைம் வந்து நிறையா சேவ் ஆகும். அடுத்தது என்ன, அடுத்த வேலை நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம யோசிக்க முடியும். காலையில் உங்களுக்கு என்ன முக்கியமான வேலையோ அதை நைட்டே யோசித்து வச்சுருங்க. அதாவது பிளான் பண்ணி அதுக்கு என்ன ரெடியாக எடுத்து வைக்கிறோமோ இல்லையோ கண்டிப்பாக அதை யோசிச்சாவது வச்சுக்கணும். நம்மளுக்கு அடுத்தது காலையில் நம்ம இதை தான் செய்ய போகிறோம், இப்படி தான் இந்த வேலை தான் முக்கியமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் யோசித்து வச்சுட்டிங்கனாவே காலையில் எழுந்திரிச்சு நம்ம டக்கு டக்குன்னு ஒரு ரெண்டு மணி நேரத்தில் எல்லா வேலையுமே முடிச்சுக்கலாம். சமையலுக்கும் நீங்கள் கண்டிப்பாக டைம் வச்சுக்கோங்க. கண்டிப்பாக கிச்சனில் பாத்திரம் விளக்குறதுலேருந்து சமைச்சு முடிக்கிறதுக்கு நீங்கள் அதிகபட்சமாக ஒரு ரெண்டு மணி நேரம் எடுத்துக்கலாம். கண்டிப்பாக ஒருத்தர் ரெண்டு குழம்பு வைப்பாங்க, ஒருத்தர் ஒரு குழம்பு மட்டும் வைப்பாங்க. அடுத்தது ஏதாவது புதுசாக குழந்தைங்க நிறைய குழந்தைங்க ரெண்டு பேர் இருக்காங்கன்னா அவங்களுக்கு ஏதாவது ஸ்நாக்ஸ் செய்யணும், அந்த மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ அதுக்கு வந்து நான் என்ன பண்ணுறேன்னா, நீங்கள் எத்தனை செஞ்சாலுமே அந்த ரெண்டு மணி நேரத்துலேருந்து நீங்கள் கிச்சனை விட்டு வெளியே வந்துடணும். அதுக்கு உண்டான மாதிரி நீங்கள் வந்து பிளான் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையுமே க்ளீனாக தொடச்சிட்டு வெளியே வர்ற மாதிரி நீங்கள் பிளான் பண்ணிக்கோங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட கோல் என்னவோ அதுக்கு உண்டான வேலையை செய்யணும். அதுக்கும் வந்து நீங்கள் மெயினாக வந்து கிச்சன் வேலை, உங்களுடைய கோலை பற்றி என்ன இருக்கோ அந்த வேலை, இது ரெண்டும் மொத்தமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு மூணு வேலை தாங்க ரொம்ப முக்கியமாகவே இருக்கும். ஒன்று நம்ம சாப்பிட்ற ஹெல்த்தி, உடற்பயிற்சி, அடுத்தது உங்களோட கோல் என்னவோ அதை நோக்கி போகிற பிளானு, இதுதான் இருக்கும். இந்த மூணையும் முக்கியமாக நீங்கள் முடிச்சிட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக காலையில் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நீங்கள் ஏதோ நிறைய ஒரு வேலையை முடித்த மாதிரி ஒரு புத்துணர்ச்சியாகவே இருக்கும். ஸோ இது வந்து மெயினாக வந்து நம்ம ரொம்ப ஹெல்த்தி ஃபுட்டாக சாப்பிட்ணும். அதுதான் நம்மளோட மைண்டுக்கு ரொம்ப ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக கொடுக்கும். ரெண்டாவது நம்ம இந்த மாதிரி வேலை செய்கிறதும் நம்மளுக்கு வந்து மைண்டு வந்து ரிலீஃப் ஆக்கும். ஸோ ஃபஸ்ட்டு நம்மளுடைய ஹெல்த்துக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும். நீங்கள் வாரம் ஃபுல்லாக நீங்கள் என்ன சாப்பிட்றீங்க, ஹெல்த்தி ஃபுட்டாக சாப்பிட்றீங்களா அப்படின்னு நீங்கள் தான் அதை வந்து நோட் பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு உங்களை நீங்கள் நோட் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக எந்த இடத்துல நீங்கள் டைமை வேஸ்ட் பண்ணுறீங்க அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். மொபைல் பார்க்குறீங்க அப்படின்னா எவ்வளோ நேரம் பார்க்குறீங்க அப்படின்னு ஃபஸ்ட்டு உங்களை நீங்கள் நோட் பண்ணுங்கள். அப்படி நீங்கள் நோட் பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு நிறையாவே டைம் கிடைக்கும். நீங்கள் ஒரு விஷயத்தை புதுசாக கற்றுக்குறீங்க, டெய்லியுமே கற்றுக்கோங்க. ஒரு பத்து நிமிஷம் கற்றுக்கோங்க, அதிகம் தேவையில்லை. ஒரு பத்து நிமிஷம் கற்றுக்கிட்டிங்கனாவே அது வந்து வாரம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அது எவ்வளோ சேவ் ஆகுங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஃபஸ்ட்டு நீங்கள் உங்களை நோட் பண்ணுங்கள். நான் வந்து என்ன பண்ணுவேன் அப்படின்னா, வாரம் ஃபுல்லாகவே நான் என்ன சாப்பிட்டேன் அப்படிங்கிறத எடுத்து பார்த்தாலே அடுத்த வாரத்தில் நம்ம என்ன சாப்பிட்ணும், என்ன ஹெல்த்தி ஃபுட்டு சாப்பிட்ணும், என்ன செய்யணும் அப்படிங்கிறது நல்லாவே நம்மளுக்கு வந்து மைண்டுக்கு வந்துடும். ஸோ டெய்லியுமே ஒரு ஜூஸ் எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக வந்து அது வந்து உங்கள் ஹெல்த் ஃபஸ்ட்டு நம்மளோட ஹெல்த்து நல்லா இருந்தாலும் ஹெல்த்தும் மைண்டும் நல்லா இருந்தாலே நீங்கள் நினைக்கிறத கண்டிப்பாக செய்ய முடியும். மெயினாக அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். செம்மையாக ஹெல்த்தியாக இருக்கலாம். வீடியோ பார்த்ததுக்கு thank you.